தமிழக கட்சியுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஆலடிவகங்களிலே நடத்தப்பட்டிருக்கிறது பல நாட்களுக்கு பிறகு நாங்கள் அம்பாறையிலே மத்திய செயற்குழு கூட்டம் நடத்தியிருக்கிறோம் அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் தமிழக கட்சியினுடைய உறுப்பினர்கள் பல நாட்களாக இப்படியாக இங்கே கட்சி தலைமைகள் வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள் அதன் காரணமாக அரசியல் குழு கடந்த கூடிய போது அடுத்த மத்திய செயற்குழு கூட்டத்தை நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் நடத்துவதாக தீர்மானித்து விருந்தோம் மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு முன்னதாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்களையும் தலைவரும் நானும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து சந்தித்தோம் அவர்களுடைய பல பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் அங்கே அலசி ஆராயப்பட்டது அதை தொடர்ந்து மத்திய செயற்குழு கூட்டத்திலே இன்றைக்கு உள்ளூராட்சி மன்றங்களுடைய நிலமை நிலைமைகள் அதாவது முப்பத்தி நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் ஆட்சியமைக்கிறோம் அதை விட மத்திய சபைகளிலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது ஆகவே இவருடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் உங்களே ஆராய்ந்திருந்தோம் அதிலே அரசாங்கம் திட்டமிட்டே எங்களுடைய உள்ளூராட்சி சபை தவிசாளர்களையும் உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தையும் புறக்கணிக்கிறதாக சகல மாவட்டங்களிலிருந்து முறைப்பாடுகள் பெற்றிருக்கின்றன நாங்களும் இதனை அவதானித்திருக்கிறோம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அனைவரையும் புறக்கணித்து தேசிய மக்கள் சக்தி முற்றுமுழுதாக ஏதோ தாங்கள்தான் அனைத்து நடவடிக்கைகளையும் செய்வதைப் போல எல்லா மாவட்டங்களிலையும் ஈடுபடுகிறார்கள் இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு கட்சி சார்பில் நாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்புவதாகவும் தீர்மானித்திருக்கிறோம் அத்தோடு பல விடயங்கள் சம்பந்தமாக ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் கோர இருக்கிறோம் அதற்கு மேலதிகமாக எங்களுடைய கட்சியினுடைய சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு அது சம்பந்தமான விடயங்களுக்கு கட்சி நாடே கட்சி தலைவரும் நானும் கையொப்பிட்டு அனுப்பிய கடிதங்கள் அறிக்கைகள் அனைத்தும் இன்றைக்கு மத்திய செயற்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட்டன அதைத் தொடர்ந்து அது சம்பந்தமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது தற்போது நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த அறுபதாவது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்பு குரலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற முதலாவது விரைவு சம்பந்தமாக நாளைய தினம் அங்கே உத்தியோக ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது அதிலே வேறு விடயங்களை சேர்த்துக்கொள்வது திருத்துவது சம்பந்தமான விடயங்கள் அங்கே பேசப்படும் இதிலே எங்களுடைய கட்சியினுடைய ஈடுபாடு பற்றி கேள்விகள் அனுப்பப்பட்டிருந்தன பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணைய நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம் ஆகையினாலே இதிலே என்னென்ன விடயங்கள் முக்கியமானவை கைவிடப்பட முடியாதவை என்பது சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம் மற்ற உறுப்பு நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு உரையாடலை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வற்புறுத்தப்பட்டிருப்பது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேருக்கும் இந்த பொறுப்புகளை பாய்ந்து கொடுப்பது மட்டுமல்ல கூட்டாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் முடிவாக எடுத்து இந்தெந்த நாடுகளோடு அவரவர் தொடர்ச்சியாக ஒரு உறவை பெற வேண்டும் என்று நாங்கள் வரும் நாட்களிலே சில ஒழுங்குகளை செய்ய இருக்கிறோம் அந்த நாங்கள் எழுதின கடிதங்களிலே பெற்ற விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது இன ஒழிப்புக்கான மன எண்ணம் நோக்கம் வெளிப்படுகிற வண்ணமாக பல சாட்சியங்கள் இப்பொழுது வெளிவரத் தொடங்கிக்கின்றன அதிலே பிரதானமானது செம்மணியிலே இருக்கிற மனித புதை புலி அது சம்பந்தமாக நாங்கள் எழுதுகிற கடிதங்களிலே மிக தெளிவாக சொல்லுகின்றோம் சர்வதேச ஈடுபாடு இந்த தருணத்தில் இருந்தே அந்த அகழ்வு அந்த நாங்கள் எழுதின கடிதங்களிலே பெற்ற விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது இன ஒழிப்புக்கான மன எண்ணம் நோக்கம் வெளிப்படுகிற வண்ணமாக பல சாட்சியங்கள் இப்பொழுது வெளிவர தொடங்கிக்கின்றன அதிலே பிரதானமானது செம்மணியிலே இருக்கிற மனித புதைக்குழி அது சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கிற கடிதங்களிலே மிக தெளிவாக சொல்லுகின்றோம் சர்வதேச ஈடுபாடு இந்த தருணத்தில் இருந்தே அந்த அகழ்வு பணி தொடங்குகிற தருணத்தில் இருந்தே இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் அரசாங்கத்துக்கு அதற்கு மேலதிகமாக சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ஐசிஜி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகியவற்றுக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களை பாரப்படுத்துவது சம்பந்தமாகவும் நாங்கள் உறுப்பு நாடுகளுக்கு தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறோம் ஒரு முழுமையான அரசியல் தீர்வு தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால் புதிய அரசியலமைப்பு வடகிழக்கிலே அதிகூடிய அதிகார பயனுடனான ஒரு சமஸ்டிய அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் உடனடியாக நாங்கள் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை காலந்தாழ்த்தாமல் நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் ஆகவே சர்வதேச சமூகம் எங்களுடைய கோரிக்கை பலவற்றுக்கு சவி உள்ளக விசாரணை அவர்கள் வலியுறுத்துவதை நாங்கள் ஏமாற்றமாக சொல்லியிருக்கிறோம் ஆனால் உறுப்பு நாடுகள் உலகளாவிய நியாயாதிக்கத்தை உபயோகித்து இலங்கையிலே குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும் சாட்சிய சாட்சியங்களை சேகரிக்கிற பாதுகாக்கிற ஓஸ்லப் என்கின்ற பொறிமுறையிலேயே எடுக்கப்பட்ட சாட்சியங்களை அதற்கு அந்த நாடுகள் பாவிக்கலாம் என்று மனித உரிமை ஆணையாளர் கூறியிருக்கிறார் அது மிக வரவேற்கத்தக்கவருடைய அதற்கு மேலதிகமாக இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர் சாணிகரும் ரோம் சட்டத்திலே இலங்கை கைச்சாத்திர வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரசை முன்வைத்திருக்கிறார்கள் இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம் பலகாலமாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நாங்கள் இந்த விடயத்தை வலியுறுத்தி வந்திருக்கிறோம் ஆனால் முதல் தடவையாக இந்த தடவை நாட்டினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்சாணிகரும் இதை வலியுறுத்தி சொல்லி இருப்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக நாங்கள் கருதுகிறோம் இலங்கை அரசாங்கத்துக்கு உறுப்பு நாடுகள் ஐக்கிய நாடுகள் பேரவை உறுப்பு நாடுகள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு இதற்கு மேலதிகமாக கட்சியினுடைய ஒழுக்காட்டு நடவடிக்கை சம்பந்தமாக இன்றைக்கு பேசப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இந்த மூன்று தேர்தல்கள் சம்பந்தமாகவும் கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன நேரடியாகவே எங்களுடைய கட்சிக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விளக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படியாக ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒரு சிலர் எங்களுடைய கவனக்குறைவாலை தப்பியிருக்கார்கள் அவர்களுடைய பேர்தலும் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் ஆனால் விளக்கம் கோரி நாங்கள் எழுதின கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கிறார்கள் சிலர் பதில் எழுதியிருக்கிறார்கள் ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கிறோம் அதுக்கு மேலதிகமாகவும் அவர்கள் விளக்கம் கொண்டு எழுதாவிட்டால் உடனடியாக அடுத்து நாங்கள் எடுப்போம் விளக்கம் எழுதினவர்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய விளக்கத்தை ஆராய்ந்து அவர்களை கட்சியிலே ஒரு உளுக்காட்டு முறைமைக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு ஆனால் கட்சிக்குள்ளேயே ஒரு விதமான உடுக்காட்டு நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் நிலவி ஆகவே அது சம்பந்தமாக ஒவ்வொரு விடயமாக நாங்கள் எடுத்து இந்த விடயங்களை வெளிப்படுத்துவோம் கட்சி கட்சிக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசப்பட்டிருக்கிறோம் பேசியிருக்கிறோம் ஒரு சிலர் கட்சிக்கு சில முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறார்கள் முறையற்ற முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன அவற்றுக்கு பதிலளிப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் அது சம்பந்தமாக செயற்படுகிறவர்கள் குறித்தும் கட்சி தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கும் கட்சி மிகுந்த கட்டுப்போடோ கட்டுப்போ கட்டுப்பாட்டோடு ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கட்டுக்கோப்போடு கட்சி செயல்பட வேண்டும் என்கின்ற கருத்து அனைவராலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது ஆகையினாலே கட்சியுடைய கட்டுப்பாட்டு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கையை எடுக்கிறவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கையை அந்தந்த விலைகளிலே எடுக்கும் என்றும் தீர்மானித்திருக்கிறோம் பொதுமக்கள வரிப்பணம் வீணாக்கப்படும் சொல்லி முன்னாள் ஜனாதிபதி எண்ணிக்கை சட்டம் செலவிக்கப்பட்டு ஆனால் தமிழரசை கட்சி அதற்கு ஆதரவு வழங்கவில்லை மக்களிடம் நாங்கள் மன்னிப்பு வைக்கிறது தயாராக இருக்கிற மத்தக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற சொல்லியிருக்கிறார் அதற்கு அதை பற்றி நாங்கள் பத்தியுள்ள எதுவும் கலைக்கவில்லை பாராளுமன்ற குழுவி நடைபெற்ற விட நாங்கள் இங்கே முதல் ஆய்வு செய்யவில்லை போதைப்பொருள் சம்பந்தமாக இதை விட கூடுதலாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நாட்டிலே போதைப் பொருள் பாவனை மிக மோசமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில அதிலே பின்னணியிலே இயங்குறவர்கள் வருநாடுகளில் கூட கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுவது நல்லபடியாக முழுமையாக இந்த நடவடிக்கை திறம்பட செய்யப்பட்டு போதைப் பொருள் என்கின்றது இந்த நாட்டிலே இல்லாத வைக்கப்பட வேண்டும் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் கூறி வருகின்றன குறிப்பாக நீங்களும் கடந்த நாடாளுமன்றத்தை ஒரு பிரேரணையை கொண்டு வந்த சட்டமன்றம் இரண்டாம் வசதி உட்பட்டது பொது நாடாளுமன்ற சட்டமன்றம் ஆனாலும் கூட அரசு தரப்பிலே கூறப்படுகிறது உரிய திருத்தங்களை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்றும் அதற்கான காரணமாக அதாவது மாகாண சங்கத்திலிருந்து சித்தரிக்கப்படுவதாக கூற வேண்டும் இந்த அடிப்படையிலே மேற்கொண்ட அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை முன் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ன இடைவூறுகளிலே காணப்படுகிறது இது ஒரு இடையிலும் இல்ல தனிநபர் சட்ட மூலமாக திரு சாணக்கியன் மூலத்தை அரசாங்கம் கொள்கிறது என்று ஒரு அறிக்கையை குறிப்பாக நீங்களும் கடந்த நாடாளுமன்றத்தில் ஒரு பிரேரணை கொண்டு வந்த சட்டமூலம் இரண்டாம் வசத்தும் உட்பட்டது பொது நாடாளுமன்ற சாணக்கியர்கள் ஆனாலும் கூட அரசு தரப்பில கூறப்படுகிறது உரிய திருத்தங்களை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்றும் அதற்கான காரணமாக அதாவது மகாண சங்கத்தை எடுத்து தெடி இந்த அடிப்படையிலே மேற்கொண்ட அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்ன ஒரு இடையூறும் இல்லை தனிநபர் சட்டம் மூலமாக திரு சாணக்கியன் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்று ஒரு அறிக்கையை அந்த குறித்து அமைச்சர் கொடுத்தாலே போதும் உடனடியாக இரண்டாம் வாசிப்புக்கும் மூன்றாம் பாசிக்கும் அது எடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படலாம் ஆனால் நிலையல் கட்டளையின்படி அந்த சட்டம் மூலம் ஒன்று தனியார் சட்டம் மூலமாக முன்மொழியப்பட்டால் குறித்த அமைச்சருக்கு ஆறு மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது அவருடைய அறிக்கை ஆறு மாத காலத்தின் வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சட்டமூலத்தை இரண்டாம் வாசிப்புக்கு உட்படுத்த முடியாது அதனை காரணமாக வைத்து அவர்கள் இந்த கால எழுத்தடிப்பை செய்கிறார்கள் ஆகினாலே அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுவது இது ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயம் இதுக்கு அமைச்சர் ஆறு மாதம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது சென்ற பாராளுமன்றத்திலே நீங்கள் சொன்னதை போலவே நான் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்த போது ஏகமனதாக இரண்டாம் வாசிப்பில நிறைவேற்றப்பட்டது ஜேவிபி அதுக்கு ஆதரவாக செய்யப்பட்டவர்களா ஆயினாலே அதே சட்டமூலத்தை திரு சாணக்கியராசமான கொண்டு வந்திருக்க வழியிலே அதை குறித்து அவர்களை எந்த ஆராய்ச்சியும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது உடனடியாக குறித்த அமைச்சர் பாராளுமன்றத்துக்கு தன்டைய அறிக்கையை கொடுக்க வேண்டும் ஆறு மாதம் பொறுத்திருக்க வேண்டிய தேவையே கிடையாது அதை கொடுத்தால் உடனடியாக தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அரசாங்கம் தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டு இதனை இழுத்தடிப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது ஏதோ ஒரு விலையிலே மூன்று ரெண்டு பெரும்பான்மை பாராளுமன்றத்துக்கு அவர்களுக்கு கிடைத்து விட்டது ஜனாதிபதி தேர்தலிலே ஐம்பது சதவீதம் கூட திரு அண்ணகுமாரேசனாய் எடுக்கவில்லை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் எடுத்தவர் தடவையாக இலங்கையில் ஐம்பது வீதத்துக்கு குறைவாக வாக்கெடுத்து ஜனாதிபதியானவர் அவர்தான் ஆனால் அதைத் தொடர்ந்து அவர் ஜனாதிபதியானவுடனே ஏதோ ஒரு அலை ஒன்று நாட்டிலே வீசினது அதிலே அவர்களுக்கு மூன்று ரெண்டு பெரும்பான்மை கிடைத்து இப்படியாக அவர்களுக்கு வாக்களித்த மக்களே இன்றைக்கு மனம் திரும்பி இவர்களுக்கு தவறாக வாக்களித்துக்கிட்டோம் என்று சிந்திக்க தோன்றுகிற ஒரு பலனும் ஆரம்பமாக இருக்குது உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அது தெளிவாக தெரிகிறது எங்களுடைய கட்சிக்கு ஒரு முயலெழுச்சி மிக தெளிவாக அதிலே காணப்பட்டிருக்கிறது ஆகையினாலே மாகாண சபை நடத்தி தங்களுடைய செல்வாக்கு மெலிவடைந்து விட்டது குறைந்து விட்டது என்பதை தெளி காண்பிப்பதற்கு அவர்கள் வைக்கப்படுகிறார்கள் போல் தென்படுகிறது பயமில்லாமல் தேர்தலை தேர்தலை சந்திப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் தேர்தலுக்கு பயந்து கொண்டு தேர்தலிலே மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு மாநகரசபை தேர்தலை இப்படியாக பின்போடுவது ஒரு முறையற்ற செயல் அதே போன்ற பயங்கரவாத இந்த மாத முப்பதுல நீக்கப்படுவதாக குறிப்பிட்டதாக நீக்கப்படவில்லை இந்த ஐநா அதை அதாவது மனதுரை பேரவையிலும் இந்த அப்படி என்ற ஒரு வாதம் அமைச்சுக் கொள்ளப்படுகிறது இந்த அப்படி ஒரு வாதம் நாங்கள் வெளிவார அமைச்சர் ஐநாம் கூட்டத்தொடரிலே பேசின பேச்சுக்கு உடனடியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம் அதிலே நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் சம்பந்தமாகவும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் சம்பந்தமாகவும் அது ரெண்டும் உடனடியாக முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களை கருத்தை சொன்னது மட்டுமல்லாமல் தேசிய மக்கள் சக்தி எதிர்கட்சியிலே இருந்தபோது அவர்கள் மத நிலைப்பாட்டை தான் கொண்டிருந்தார்கள் மாற்றுடாக வரொரு சட்டம் எட்டப்பட தேவையில்லை இருக்கிற சட்டத்தை முழுமா முழுமையாக நீக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எங்களோடு கூட பயணித்தவர்கள் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு வந்த உடனே தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறார்கள் அப்படியாக அவர்கள் மாறவிடக் கூடாது அவர்கள் அதிலே முழுமையாக அதனை நீக்க வேண்டும் என்கின்ற கருத்தை எங்களுடைய அறிக்கையிலே நாங்கள் சொல்லியிருக்கோம் தற்போது அந்த செம்மணி படுகொலை இந்த குதவலை சம்பந்தமாக பேசுவோர்களாக வந்து கொண்டிருக்கின்றது விட மட்டக்களப்பில் குறுக்கள் மரமும் தோண்டப்பட என்று சொல்லி ஒரு பேசுவோர்களாக இருக்கின்றது ஆனால் அந்த குறுக்கள் மரம் பகுதிக்கு நீதி அமைச்சர் விக்கியம் செய்திருக்கிறார் ஆனால் செம்மணி பகுதிக்கு இவரும் விஷயம் செய்யவில்லை ஏதாவது பின்புலம் இருக்கின்றதா அது தான் வேகிறது இல்ல ஒரு சார் அதான் அது நிதியமைச்சருக்கு நான் எனக்கு தெரியும் நிதியமைச்சரே இன்னொரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு போயிலன்னு எனக்கு அப்படி தெரியும் அமைச்சர் தான் நீங்கள் கேவலம் மனித புதைக்குழு எங்கே இருந்தாலும் அது சம்பந்தமாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டால் சட்டத்தின் பிரகாரம் அவை தோண்டப்பட வேண்டும் அதில் எந்த விதமான மாட்டு கருத்துகளுக்கும் கிடையாது ஆனால் நாட்டிலே பல இடங்களிலே மனித புதை குழுக்கள் இருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் கூட அதனை அடையாளம் காண்டிருக்கிறார்கள் பல இடங்களை ஆனால் செம்மணியிலே இப்பொழுது காணப்படுகிற வெளிவருகிற விடயம் என்பது இனப்படுகொலைக்கான நோக்கம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை சான்றாக வெளிப்படுத்துகிறது ஏனென்றால் தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு நீதிமன்றத்திலே ராணுவ வீரருடன் இங்கே முன்னூறு துறக்கம் நானூறு வரையான உடல்களை நாங்கள் புதைத்தோம் என்று சொன்னது இப்பொழுது சரியாக இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷத்துக்கு பிறகு சரியென்று தெரிய வருகிறது அவை எப்படியானவர்களை அவர்கள் கொண்டு புதைத்தார்கள் சட்டவிரோதமாக கொலை செய்து பொதுமக்களை அவர்களை புதைத்திருக்கிறார்கள் ஒரு நோக்கத்தோடு செய்திருக்கிறார்கள் ஆகவே செம்மணி புதைகுழி என்பது மிக மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான ஒரு சம்பவம் ஆகவே அதனை மலினப்படுத்துவதற்காக திசை திருப்பதற்காக வேறு விடயங்களை பற்றி சிலர் பேசக்கூடும் அதை நாங்கள் மெல்லப்படுத்த விட முடியாது என்றால் அது மிக தெளிவான சான்றுகளோடு வெளிவருகிற ஒரு விடயம் ஆனால் அதே வேளையில் அங்கே யார் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தாலும் அந்த விடயங்களும் வெளிவரத்தான் வேணும்